நன்றி. இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்ததான ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி. ஐயாவை கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களாக நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வருகிறேன். எனக்கும் இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்தபடியால் நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதுவரைக்கும் நாம் முதல் அமர்விலிருந்து நம்ம பார்த்துட்டு வர்றது என்னன்னு சொன்னால், அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அதாவது தன்னை அறிந்து கொள்வது. தன்னை அறிந்தவன் தலைவனை அறிவான் என்பதை ஐயா எப்பவுமே சொல்லுவாங்க. இப்போ நான் யார் என்பதை தெரிந்து கொண்டால்தான் தன்னுடைய தலைவனை தெரிந்து கொள்ள முடியும். தன்னுடைய தலைவனை தெரிந்து கொண்டால்தான் தான் எதற்காக இங்கே இருக்கிறேன் என்பதையும் தெரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இவ்வளவு நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இல்லை, இந்த மாநாட்டினுடைய நோக்கமே என்னவென்று சொன்னால், உண்மையான ஆன்மீகத்தோடு வாழ்வது எப்படி? நான் ஆன்மீகத்தை கற்றுக்கொள்கிறேன், இல்லைன்னு சொன்னால் அனுபவிக்கிறேன், ஆனால் அதை நான் எப்படி என்னுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துவது? ஐயா சொன்னது போல, அதாவது என்னுடைய அனுபவம், கடவுளோடு உள்ள அனுபவம் தான் என்னை ஞானியாக மாற்றுகிறது. அப்படியானால் அதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள தேட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் தேடுகிற அனுபவத்தை கொண்டிருக்கும் பொழுதுதான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். என்னுடைய பேச்சு நடை டிபிக்கல் பாஸ்டர் போலவே இருக்கும். தமிழில் அந்த அளவுக்கு எனக்கு அதாவது சரியான தமிழிலே சமஸ்கிருதம் கலந்த தமிழ் தான் எனக்கு தெரியும் என்பதை இங்கே சொல்லிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கை முறையை கவனித்து பார்த்தோம்னு சொன்னால், நாம் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கிற நிறைய காரியங்களை நம்ம கவனித்து பார்க்கும் பொழுது, நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நாம் என்ன செய்ய வேண்டும், இல்லை நாம் எல்லோரும் அவருடைய பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை பெற்றவர்களாக இருக்கும் பொழுது தான் இந்த, அதாவது எல்லாரும் ஒரே மந்தைக்குள்ளவர்களாக, ஒரே மந்தை ஒரே மெய்ப்பன் என்கிற அந்த எண்ணத்திற்குள்ளாக நாம் வர முடியும். அப்படி பார்க்கும் பொழுது மனிதன் எப்படி மாறி வந்திருக்கிறான் என்கிறதான ஒரு அனுபவத்தையும் ஐயா சொல்லி இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், மனிதன் கூட்டம் கூட்டமாக வாழ ஆரம்பிக்கிறான். வாழ ஆரம்பிக்கும் பொழுது ஒருவனை கொன்றவன் உடனே சாவான், 1000 பேரை கொன்றவன் என்ன செய்வான்? ஆளுவான்,
பலரை கொன்றவன் பட்டம் ஆழ்வான்.
பட்டம் ஆளுவான். பலரை கொன்றவன் பட்டம் ஆளுவான். அப்படிதான் முதலாவது ஒரு மனிதன் மற்றவர்களை ஆளத் தொடங்குகிறான், மற்ற மனிதர்களை. அதாவது சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிறத மாதிரி உள்ள ஒரு இதை சொல்வார்கள். யாரு பலம் வாய்ந்தவனோ அவன் ஆள ஆரம்பிச்சிருவான் என்று சொல்லி. அதுதான் மன்னர் ஆட்சியாக மருவி வருகிறது. அப்போ யாருக்கு நிறைய தைரியம் இருக்குதோ, யாரால நிறைய பேரை கட்டுப்படுத்த முடிகிறதோ அவன் மன்னனாக மாறிவிடுகிறான். அது மன்னராட்சி முறை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த மன்னராட்சி இப்பொழுது மாறி வந்திருக்கிறத நாம் பார்க்கிறோம். இப்போ எப்படி இருக்கிறது? அது இப்போ இருக்கிற நம்முடைய ஆட்சி என்னது? மக்களாட்சி இல்லையா? மன்னர் ஆட்சியில பார்த்தோம் என்றால் அவன் தான் நினைத்ததை செய்து முடிப்பான், தனக்கு சாதகமானதை மட்டும்தான் செய்வான் இல்லையா? நான் எப்பொழுதும் சொல்லுகிறதான ஒரு உதாரணம், நம்முடைய பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதான உதாரணம். அதாவது எனக்கு ஒரு மன்னனை, ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்கிறார்கள் சாமுவேல் இடத்துல. அப்பொழுது கடவுள் சொல்வதாக ஒன்று அருமையாக சொல்லியிருக்கோம், அவர்கள் உன்னை தள்ளவில்லை என்னை தள்ளினார்கள் என்று சொல்லி. அதாவது நான் ஆளாதபடிக்கு அவர்கள் மற்ற அண்டை நாட்டினர்களுக்கு இருக்கிறது போன்ற ஒரு எனக்கு ஒரு ராஜா வேணும், அப்படிப்பட்ட ஒரு தோற்றம் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்பதாக, அவர்கள் உன்னை தள்ளவில்லை என்னை தள்ளினார்கள் என்று சொல்வதை நாம் அதில் பார்ப்போம். அப்போ நான் கடவுளை மையமாக அல்லது கடவுளை என்னை ஆளுகிறவராக நினைப்பதை விட்டுவிட்டு இன்னொரு மனிதன் ஆளுவதை, என்னை ஆண்டு கொண்டிருப்பதை நான் அனுமதிப்பு தான் இந்த மன்னராட்சியாக இருக்கிறது. அந்த மன்னராட்சி காலப்போக்கில் இப்பொழுது இது ஒரு சிறப்பானதாக நம்ம பார்க்கலாம். அதை விட அது மக்களாட்சி என்று சொல்லும் பொழுது மக்கள் எல்லோருமா சேர்ந்து தன்னை ஆளுகிறவர் யார் என்று சொல்லி தீர்மானிக்கிறதான ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அது பார்க்கும் பொழுது ரொம்ப நல்லா தான் இருக்குது இல்லையா?
ஆமாம், எல்லாருமா நம்மளை யார் ஆளணும்னு நம்ம தானே தீர்மானிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அது மிக சரியான ஒரு முறையாக தான் இருக்குது என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் யதார்த்தத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இது எதற்கு நேராக நடத்துகிறது? இந்த மக்களாட்சி என்பது எதற்கு நேராக நடத்துகிறது? இப்போ ஒருவன் ஆளுகையில் வந்து அனுபவித்த பிறகு திரும்பவும் நான் அந்த ஆளுகைக்கு வர வேண்டும் என்று தான் நினைக்கிறான் இல்லையா? அது அவனை அடிமைப்படுத்தி விடுகிறது. அந்த பவர் என்று சொல்வார்கள். பவர் வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு மேலே அவன் திரும்ப எப்பவுமே அந்த பவரில் இருக்கணும்னு சொல்லி நினைப்பான். அப்போ என்ன செய்கிறான் என்று சொன்னால், நான் இவங்க எல்லாரும் சேர்ந்து தங்களை ஆளும்படியாக என்னை அழைச்சிருக்கிறதுனால நான் இவங்களுக்கு என்னுடைய முழு வாழ்க்கையும் நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்றத போல ஒரு எண்ணத்தில் அவர்கள் இருப்பதாக காட்டிக்கொண்டு, ஆனால் அவங்க நோக்கமெல்லாம் என்ன இருக்குன்னு சொன்னால், நான் காலம் முழுக்க நான் தான் ஆளணும், என்கிட்ட தான் அதிகாரம் இருக்கணும், அப்போ அதற்கு நான் என்ன செய்யணும் என்று அவர்களுடைய கவனம் எதற்கு நேராகிறதுன்னு சொன்னால், இவனிடத்துல நான் வாக்கை பெற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா, ஓட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய நோக்கமாக மாறிவிடுகிறது. ஏன்னா அவர்கள் ஓட்டு போட்டால் நான் ஆட்சிக்கு வந்துடலாம். இந்த எண்ணம் எதற்கு நேராக நடத்துகிறது என்று சொன்னால், அப்போ நான் பணம் கொடுத்தா இவன் ஓட்டு போட்டுருவான், பணம் கொடுத்தா எனக்கு ஓட்டு கிடைக்கும் என்பதை அவன் அறிந்து கொண்டு, இப்போ என்னுடைய நோக்கம் என்னது, நான் எப்பொழுதுமே ஆளுகையில் இருக்கணும். அந்த ஆளுகையில் நான் எப்பொழுதுமே இருக்கணும்னு சொன்னால் இவனுடைய ஓட்டு எனக்கு வேணும். இவனுடைய ஓட்டு எனக்கு வேணும்னு சொன்னால் அவனுக்கு நான் காசு கொடுக்கணும். அப்போ எனக்கு காசு வேணும் இல்லை. அப்போது இந்த மக்களாட்சி தத்துவம் எதற்கு நேராக நடத்தி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊழலுக்கு நேராக நடத்துகிறது இல்லை. இன்றைக்கு நம்முடைய தேசமானாலும் சரி, இன்னும் பல தேசங்களை, சமீபத்தில் ஒரு ஆப்பிரிக்க தேசத்தை குறித்து ஒரு இடத்துல நான் பேசினேன். பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அங்கே எல்லாமே பணம் இருந்தால் நீங்கள் என்ன வேணால் சாதிச்சிடலாம் என்று சொல்லி மிகவும் தைரியமாக சொல்கிறார். அவர் பிஸ்னஸ் மேன். அந்த பிஸ்னஸில் அவர் போனார்னா நான் உனக்கு இவ்வளோ கொடுக்குறேன் சொன்னால் முடிஞ்சு போச்சு. அப்போது இந்த பணம் என்பது நான் சம்பாதிச்சு வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் இவங்களுக்கு அதை கொடுத்து நான் ஓட்டை வாங்கிடலாம் என்கிறதான ஒரு நிலையில தான் அது போயிருக்கு கொண்டிருக்கிறத நாம் பார்க்கிறோம். அப்போது இதிலும் ஒரு மேன்மை இல்லை. ஆனால் மூன்றாவதான ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுகை இருக்கிறது. அதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததான கடவுளின் ஆட்சி. முதலாவது மன்னர் ஆட்சி, அதன் பிறகு மக்கள் ஆட்சி, மூன்றாவதாக கடவுளினுடைய ஆட்சி, தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்வது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பரலோக ராஜ்யம் என்று தனிப்பட்ட வகையில் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன? நம்ம காலையிலேயே ஐயா சொன்னார்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நம்முடைய, அதாவது இந்த பூமியை ஆளுவது அரசியல், ஆனால் நம்முடைய உள்ளத்தை ஆள்வது ஆன்மீகம். நம் உள்ளம் ஆளப்படுவது என்பது ஆன்மீகம். ஆனால் இந்த உள்ளங்கள் எல்லாமே கடவுளாக ஆளப்படும் பொழுது அதுதான் கடவுளுடைய ஆட்சியாக இருக்கிறது இல்லையா? அப்போ எல்லாருடைய உள்ளங்களும் கடவுளால் ஆளப்படுகிற ஒரு நிலை, அதை நோக்கி தான் நாம் பயணிச்சிட்டு இருக்கிறோம். அதைத்தான் தொடர்ந்து நம்ம அதற்கு நேராக தான் போய்கொண்டிருக்கிறோம். அதாவது எல்லாருடைய உள்ளங்களும் கடவுளினுடைய ஆட்சிக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இயேசுவினுடைய போதனைகள் நிறைய எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதிலும் இந்த கடவுளுடைய ஆட்சி தான் மைய கருத்தாக இருந்திருக்கிறது. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நான் சொல்லணும்னு சொன்னால் ஒரே கருத்தாகவும் இருந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவருடைய துவக்கம், அவருடைய பிரசங்க அல்லது அவருடைய ஊழியத்தினுடைய துவக்கத்திலே மத்தேயு 4:17 சொல்லப்படுகிறது, அந்த வேளையிலிருந்து இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர் தன்னுடைய முதல் பிரசங்கத்தில் பிரசங்கிப்பதாக நாம் புதிய ஏற்பாடில் நாம் வாசிக்கிறோம். இது மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய துவக்கம் என்னதான் இருக்குது? தேவனுடைய ராஜ்யம். அவர் பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக அவர் எதை பற்றி தான் பேசியிருக்கிறாரு? தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி தான் பேசியிருக்கிறார். அதன் பிறகு நடுவில் அவர் என்ன பிரசங்கித்துக் கொண்டிருந்தார் என்பதை நாம் கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதிலும் எல்லாமே தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான் பேசியிருக்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அவர் சொன்ன உவமைகள் 13ஆம் அதிகாரத்தில் நிறைய உவமைகள் இருக்கிறது இல்லையா? வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார், பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்கிறார். அதே போல 31ஆம் வசனத்தில் வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார், பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது, அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான் என்று. அப்படியாக ஒவ்வொரு உவமையும் பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்புமையாக இருக்கிறது என்பதை குறித்து தான் அவர் அதிகமாக அங்கே சொல்லிக்கொண்டே வருகிறார். அதுவும் இல்லாமல் அவர் சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ அவருடைய பிள்ளைகளாக நாம் தேட வேண்டியது அல்லது அடைய வேண்டியது என்னவென்று சொன்னால் பரலோக ராஜ்யம். அல்லது இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு ஐயா சொல்ற ஒரு விளக்கத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு நான் தொடர்ந்து செல்ல விரும்புகிறேன். கடவுளுடைய ஆட்சி என்பது முழுமையான ஆட்சி இல்லை, அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டது தான் எல்லாமே. அப்போ அதுதான் தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லலாம். ஆனால் பரலோக ராஜ்யம் என்று சொல்வது தான் உண்மையாகவே அவரை பின்பற்றுகிற பிள்ளைகள், இல்லை இயேசுவை பின்பற்றுகிற பிள்ளைகள் தான் பரலோக ராஜ்யத்திற்கு உட்பட்டவர்கள். அதற்கு அடிப்படையாக இருப்பது மனம் திரும்புதல். இல்லை, இயேசு சொல்லுகிறதான மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ மனம் திரும்புதல் தான் அதனுடைய துவக்கமாக அங்கே இயேசு சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்போ நான் மனம் திரும்பி, அதாவது அந்த மனம் திரும்புதல் எப்படி நடக்கிறது என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய துணையின் மூலம் நடக்கிறது. இல்லை, காலையில் நம்ம பேசிக்கிட்டு இருந்த நம்ம கவனித்தோம், பரிசுத்த ஆவியானவர் தான் அவரோடு கூட தொடர்பு ஏற்படுத்துவதற்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி. அப்போ பரிசுத்த ஆவியினுடைய அந்த துணையோடு கூட நாம் இந்த பரலோக ராஜ்யத்தின் வாசிகளாக நாம் மாறுகிறோம். அந்த அனுபவம் என்பதுதான் மிகவும் இன்பமானதாக இருக்கிறது. அந்த அனுபவம் வரும் பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், அப்போதான் நம்மளால சொல்ல முடியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்மளால சொல்ல முடியும். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுகிறதான ஒரு மனப்பாங்கு நமக்கு கிடைக்கிறது. எல்லோரையும் அன்போடு பார்க்கிறதான ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ நான் கடவுளுடைய பிள்ளை, நான் உண்மையான இயேசுவை பின்பற்றுகிறவன் என்று சொல்வதில் என்னுடைய வாழ்க்கையில உண்மையாக அதை வெளிப்படுத்த முடிகிறதா? இல்லை, அதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அதாவது நான் நிறைய கற்றுக்கொள்ளுகிறேன், ஆன்மீகத்தை பற்றி கற்றுக்கொள்ளுகிறேன், நிறைய செய்கிறேன். ஆனாலும் நான் என்னுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது உண்மையாகவே நான் அன்பின் மூலமாகத்தான் அதை பயன்படுத்த முடியும். அப்போ நான் இவ்வளோ நேரம் நம்ம கடந்த 2 செஷன்லையும் நாம் பார்த்துட்டு இருந்தோம், எப்படி சாதி ஏற்ற தாழ்வு என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாழ்வாக பார்க்கிற ஒரு நிலை, இல்லை பிறப்பினால இவன் தாழ்வானவன் என்று பார்க்கிற ஒரு கொடுமையான ஒரு நிலை. ஆனால் அந்த நிலையை நாம் தாண்டி வந்து எல்லாரையும் கடவுளுடைய படைப்பாக, கடவுளுடைய பிள்ளையாக பார்க்க ஆரம்பிப்பது தான் இங்கே அந்த அந்த மேலான அனுபவத்திற்கு நம்ம போகிறதை நமக்கு காட்டுவதாக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சி, அதாவது நான் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறேன், அந்த அனுபவத்தை பெற்றவனாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த மகிழ்ச்சி தான் என்னை இன்னும் அநேக காரியங்களுக்கு என்னை உந்தி தள்ளுவதாக இருக்கிறது. அதாவது என்னுடைய செயலிலே அதை காட்டுவதற்கு எனக்கு உதவி செய்கிறது. அப்போ எனக்கு எதிராக நடக்கிறதா, எனக்கு முன்பாக நடக்கிறதான அநியாயங்களை நான் தைரியமாய் போய் தட்டி கேட்பதற்கு எனக்கு பலத்தை கொடுக்கிறது அந்த பரிசுத்த ஆவியானவருடைய பலன். இல்லை ஐயா சொல்லுவாங்க, நான் ரத்த சாட்சியாக தான் மரிப்பேன் என்று சொல்லி. அது எப்படி நடக்கிறது என்று சொன்னால் அது பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற பலனாக இருக்கிறது. அப்போ நான் இந்த உலகத்துல வாழும் பொழுது பரிசுத்த ஆவியின் துணையோடு கூட நான் எப்படி மற்றவனுக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியும், என்னுடைய பேச்சில் என்னுடைய செயலில் எல்லாவற்றிலும் நான் எப்படி மற்றவர்களுக்கு நன்மை செய்பவனாக இருக்க முடியும் என்று எல்லோருமே நினைக்க ஆரம்பிக்கும் பொழுது முழுமையான கடவுளுடைய ஆட்சி அங்கே வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு முன்பதாக இது என்னுடைய புரிதலாக இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் அந்த ஆட்சி நடக்க ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் நான் கடவுளுடைய ஆட்சிக்கு உட்பட்டவனாக இருக்கிறேன் என்கிற அந்த உணர்வு ஒவ்வொருவருக்குள்ளும் வர, இல்லை இயேசு சொல்கிறார்ல அருமையான ஒரு உவமை, அது புளித்த மாவுக்கு ஒப்பாக இருக்குது என்று சொல்கிறார். அப்போ நான் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது என் கூட இருக்கிறவனுக்கும் நான் அதை பரப்பி விட்டுருவேன். இல்லை இந்த மகிழ்ச்சியை, இல்லை நான் இந்த மகிழ்ச்சியை நான் அனுபவிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சி அவர்களுக்குள்ளும் போகிறது. அப்போ அவர்களும் அந்த அனுபவத்திற்குள்ளாக வருவதை பார்க்க முடியும். அப்போ நான் பேசுகிற விஷயங்கள், நான் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களிலுமே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக, இல்லை அதற்காக தான் நான் இயேசுவை எனக்கு மிகச்சிறந்த முன்மாதிரியாக நான் பார்ப்பேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற மிகச்சிறந்த ஒரு மாடல், முன்மாதிரியாக நான் பார்ப்பேன். ஏனென்று சொன்னால் அன்பின் உச்சக்கட்டத்தை அவர் காண்பித்து சென்றிருக்கிறார் இல்லையா? நான் தான் எப்பவுமே சொல்லுவேன், கடவுளுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் அதை யாருக்கு தான் செய்ய முடியும்? உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு தான் செய்ய முடியும் இல்லையா? கடவுளுக்கு நீங்கள் மனிதன் மூலமாக தான் செய்ய முடியும் இல்லையா? ஆனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால், நான் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனதுருகி பாட்டெலாம் பாடிட்டு போவாங்க. வெளியே போனோடனே தன்னுடைய வேலையை வாழ்க்கையோ இல்லை மற்றவனையோ வந்து கேவலமாக பார்க்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இல்லை அப்போ அதற்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் உண்மையாய் கடவுளை நேசிப்பவனாக இருப்பேன் என்று சொன்னால் என்னை சுற்றி இருக்கிறவர்களை நான் முதலாவது நேசிப்பேன். இல்லை என்னை சுற்றி இருக்கிறவர் உன்னுடைய பிறன் யார் என்று சொல்லி கேட்கிறார் இல்லையா? யார் அந்த பிறன் என்று சொல்லி வந்து கேட்கிறாங்க இயேசுவினிடத்துல. அப்போ இயேசு சொல்லுகிறதான அந்த அருமையான அந்த உதாரணம் இருக்கு இல்லையா, சமாரியன் உடைய அந்த உவமை.
அவர் சொல்கிறது என்னன்னு சொன்னால், யாருக்கு தேவை இருக்குதோ அவன் தான் உன்னுடைய பிறன். யாருக்கு தேவை இருக்கிறதோ, இல்லை வேற எந்த அடையாளமே உனக்கு வேண்டாம். உனக்கு தேவை உள்ள ஒருத்தன் உனக்கு முன்னாடி வந்து நிற்கிறான்னு சொன்னால் அவன் மூலமாக தான் நீ கடவுளை ஆராதிக்க முடியும். அவன் மூலமாக தான் நீ கடவுளுக்கு நீ எதையாகலும் செய்ய முடியும். நீ கடவுளுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவனா இருக்கிறேன்றத நீ காண்பிக்கணும்னு சொன்னால் அந்த தேவை உள்ள ஒரு மனிதன் மூலமாக தான் நீ அதை செய்ய முடியும் என்பதை பிறன் யார் என்று ஏன் அந்த கேள்வியை கேட்டாங்க தெரியுமா? பிறன் யார் என்று சொல்லி. யூதர்களை பொறுத்த அளவுக்கு பிறன் யார் தெரியுமா? என் இனத்தை சேர்ந்தவன். என் இனத்தை சேர்ந்தவன் அவன் மட்டும்தான் எனக்கு பிறன். மற்றவன்லாம் தாழ்மையானவன், மற்றவன்லாம் கேவலமானவன். அப்படிதான் அவருடைய பார்வை இருந்தது. ஆனால் இயேசு சொல்லுகிறாரு, யாரை இவர்கள் தாழ்மையாக பார்த்தார்களோ அவன் வந்து உதவி செய்வதாக, அந்த சமாரியன் வந்து உதவி செய்வதாக அங்கே காண்பிக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்போ என்னுடைய வாழ்க்கை, நான் அவருடைய ராஜ்யத்திற்கு உட்பட்டவனாக நான் இருக்கிறேன் என்பது உண்மையாக இருக்கும் என்று சொன்னால், அது என்னுடைய வாழ்க்கையில என்னை சுற்றி இருக்கிறவர்களை நான் எப்படி பார்க்கிறேன் என்பதில் காண்பிக்கப்படுகிறதா இருக்குது. ஒரு அருமையான ஒரு மனிதனை நான் சந்திக்க நேர்ந்தது. அவர் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தார். அப்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் அவரிடத்துல பேசிகிட்டு இருந்தேன். கொரிய தேசத்துலேருந்து வந்திருந்தார். ஒரு ஹோட்டலில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போது இன்னொரு ஒரு மனிதர் அங்கே உட்கார்ந்துருந்தார், அங்கே லாபியில் உட்கார்ந்துருந்தார். அப்போ நான் கேட்குறேன், அந்த மனிதரை நீங்கள் வந்து கடவுளுடைய பிள்ளையா உங்களால் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், நெவர் நெவர் என்று சொல்லுகிறார். அப்போது கடவுளுடைய படைப்பாக இருக்கிற இன்னொரு மனிதனை அது கடவுளுடைய பிள்ளையாக இருக்க முடியும் என்று சொல்லி நினைக்க கூட அவர்களுக்கு முடியாத ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதைத்தான் இன்றைக்கு நம்ம கிறிஸ்தவத்திலும் பார்க்கிற ஒரு காரியம், மற்ற மதங்களை தாழ்வாக பார்க்கிறது, இல்லை மற்றவர்களை இழிவாக பார்க்கிற ஒரு நிலை. அதுவும் அதை விட கொடுமையானது என்னன்னு சொன்னால், நமக்குள்ளேயே இருக்கிறதான பிரிவுகளிலே மற்ற பிரிவுகளை மிகவும் கீழ்த்தரமாக பார்ப்பது. இல்லை, அப்போது எவ்வளோ ஒரு அந்த தேவனுடைய ராஜ்ய தத்துவத்தை கொஞ்சம் கூட புரியாதவர்களாக நாம் இருந்திருக்கிறோம் இல்லையா? அந்த சீடர்களுக்கே புரியல அப்படிங்கிறப்போ அது நிச்சயமாகவே நமக்கும் கஷ்டமான விஷயம்தான். ஆனால் அதனால தான் இயேசு சொல்கிறார், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்கிறார். தேடுங்கள்னா என்ன? நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். இல்லை இது என்னவா இருக்கும், இது ஏன் இப்படி இருக்குது, இல்லை இதுதான் காலையிலேருந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற விஷயங்கள் இதுதான். கேள்வி கேளுங்க, கொஸ்டின் பண்ணுங்க, எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க. அப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நிச்சயமாக பதில். நான் எப்பவுமே சொல்லுவேன், பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கேள்வி கேட்டு தான் ஆகணும்.
சும்மாவே வந்து அப்படியே மகனே மகளே இந்தா சொல்கிறேன் கேளுன்னா சொல்ல மாட்டார். அவர் பேசணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? கேள்வி கேட்கணும். இல்லை, நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக நமக்கு நம்முடைய உள்ளத்தில் கிரியை செய்வார். அது மட்டுமல்ல, நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிறதான தெளிவான வழி நடத்துதலையும் அவர் நமக்கு கொடுப்பார். அந்த வழி நடத்தலை பெற்று நாம் வாழும் பொழுது மிகப்பெரிய ஆனந்தத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இல்லை, பரிசுத்த ஆவியின் மூலம் பெற்றுக்கொள்கிற அந்த வழிநடத்தல் நம்ம எந்த விதத்திலும் ஏமாற்றமே இல்லாத ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நேராக நம்ம நடத்தும். இல்லை, நம்ம இன்றைக்கு உலகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரே கவலைகள், ஐயோ அது என்ன ஆகும், இது என்ன ஆகும், இதை எப்படி பண்ணுவேன் என்கிற கவலைகளுக்குள்ளே தான் இருக்கிறோம். நாம் அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக வாழ ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த கவலைகள்லாம் நமக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. ஏன்னா அவர் சொல்கிறாரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். இல்லை, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறேன், நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம், நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை பற்றி நீ கவலைப்படு, அதுக்கு நான் என்ன செய்யணும் என்பதை நீ கொஞ்சம் பாரு. அதை நீ பார்க்க பார்க்க மற்றதெல்லாம் it is already taken care என்று சொல்கிறார். இல்லையா, மற்றதெல்லாம் ஏற்கனவே பார்த்து கொள்ளப்பட்டு விட்டது, நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம். நீ கவலைப்பட வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. அப்போ நான் ஒரு புளிப்புள்ள மாவாக நான் எப்படி இருப்பேன், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுகிறதான ஆண்டவருடைய பிள்ளையா நான் எப்படி இருப்பேன், இந்த தேவனுடைய ராஜ்யம் முழுமையாக இந்த உலகம் முழுவதும் நிறுவப்படுவதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்கிற ஒரு நோக்கத்தில் நான் பார்க்க ஆரம்பிக்கிறது தான் உண்மையாகவே நாம் அவருடைய